2000ஆம் ஆண்டில் உலகின் புதிய 7 அதிசயங்களை தீர்மானிக்க ஒரு சுவிஸ் அறக்கட்டளை ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியது. இந்த புதிய பட்டியலை தேர்ந்தெடுப்பதற்காக newsevenwonders என்ற ஒரு சுவிஸ் அறக்கட்டளை உலகளாவிய வாக்கெடுப்பை நடத்தியது. இது இணையம் மற்றும் குறுஞ்செய்தி மூலம் நடைபெற்றது. இதுவே ஒரு தனித்துவமான முயற்சி. இதன் மூலம் உலகெங்கிலும் உள்ள மக்கள் தங்கள் விருப்பமான கட்டிடக்கலை அதிசயங்களுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சுமார் 100 மில்லியனுக்கும் அதிகமானோர் இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். பண்டைய காலத்தில் கிரேக்கர்கள் தொகுத்த பழைய 7 உலக அதிசயங்களின் பட்டியலில் எகிப்தின் கிசா பிரமிடு தவிர மற்றவை அனைத்தும் அழிந்துவிட்டன. எனவே தற்போது இருக்கும் மனிதர்களின் கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார சாதனைகளை அடையாளம் காண ஒரு புதிய பட்டியலை தேர்ந்தெடுத்தனர். இந்த புதிய பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டுமென்றால் அதிசயங்கள் மனிதனால் படைக்கப்பட்டதாய் இருக்க வேண்டும், 2000 ஆண்டுக்குள் முடிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் பாதுகாக்கப்பட்டு வருவதாக இருக்க வேண்டும். நவம்பர் 24, 2005 வரையில் 177 நினைவுச் சின்னங்கள் பரிசீலனைக்கு வந்தன. ஜனவரி 1, 2006 இல் இந்த பட்டியலில் இருந்து 21 தளங்கள் மட்டும் 5 கண்டங்களில் இருந்து இருந்தன. உலகின் தலை சிறந்த கட்டிடக்கலை நிபுணர்கள் 6 பேர், Zaha Hadid, Cesar Pelli, Tadao Ando, Harry Seidler, Ashish Deo, Yung Hosang கொண்ட ஒரு குழு மற்றும் அதன் தலைவரான யுனெஸ்கோவின் முன்னாள் பணிப்பாளர் ஜெனரல் பேராசிரியர் பெட்ரிகோ மேயர் ஆகியோர் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக newsevenwonders கூறியது. பிறகு உலகின் 7 பழைய அதிசயங்களில் எஞ்சியிருப்பதான கிசா பிரமிடுகள் வாக்கெடுப்பில் இருந்து நீக்கப்பட்டு பட்டியல் 20 ஆக குறைக்கப்பட்டது. கிசா பிரமிடுக்கு மதிப்பார்ந்த newsevenwonders தகுதியாளர் என்ற கௌரவம் அளிக்கப்பட்டது. சீன பெருஞ்சுவரின் விடாமுயற்சி, தாஜ் மஹாலுக்கு காதல், ஈஸ்டர் தீவு சிலைகளின் பிரமிப்பு என ஒவ்வொரு இறுதித் தேர்வுக்குமான காரணங்களை இந்த திட்டம் முடிவு செய்தது. புதிய 7 அதிசயங்கள். சிச்சென் இட்சா, மெக்சிகோ. மீட்பர் கிறிஸ்துவின் சிலை, பிரேசில். சீன பெருஞ்சுவர், China. Machu Picchu, Peru. Petra, Jordan. Taj Mahal, India. Colosseum, Italy. சீன பெருஞ்சுவர் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து மங்கோலியாவிலிருந்தும் மஞ்சூரியாவிலிருந்தும் வந்த சியோனுகளின் படையெடுப்புகளிலிருந்து சீனப் பேரரசை காப்பதற்காக அதன் வடக்கு எல்லையில் கட்டப்பட்ட அரண் ஆகும். பல்வேறு காலப்பகுதிகளில் கல்லாலும் மண்ணாலும் பல பகுதிகளாக கட்டப்பட்டு பேணப்பட்டு வந்த இச்சுவரின் முக்கிய நோக்கம் ஆட்கள் நுழைவதை தடுப்பதன்று, எதிரிகள் குதிரைகளை கொண்டு வராமல் தடுப்பதே இதன் நோக்கம் ஆகும்.
இதில் சில சுவர்கள் 7ஆம் நூற்றாண்டு பகுதியின் துவக்கத்தில் கட்டப்பட்டதாகும். உலகின் மிகப்பெரிய கட்டிட கட்டுமான திட்டங்களில் ஒன்றான சீன பெருஞ்சுவர் சுமார் 5500 மைல்கள், அதாவது 8850 கிலோமீட்டர் கொண்டதாக பரவலாக கருதப்படுகிறது. இருப்பினும், சர்ச்சைக்குரிய ஒரு சீன ஆய்வு, நீளம் 13,170 மைல்கள், அதாவது 21,200 கிலோமீட்டர் என்று கூறுகிறது. கிமு 7ஆம் நூற்றாண்டில் பணிகள் தொடங்கி 2000 ஆண்டுகளாக தொடர்ந்தன. சுவர் என்று அழைக்கப்பட்டாலும், இந்த அமைப்பு உண்மையில் நீண்ட நீளங்களுக்கு இரண்டு இணையான சுவர்களைக் கொண்டுள்ளது. கூடுதலாக, கண்காணிப்பு கோபுரங்கள் மற்றும் முகாம்கள் அரணில் உள்ளன. சிச்சென் இட்சா என்பது மெக்சிகோவின் யுகடன் தீபகற்பத்தில் உள்ள ஒரு மாயன் நகரமாகும். இது கிபி 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளில் செழித்து வளர்ந்தது. டோல்டெக்குகளால் வலுவாக பாதிக்கப்பட்ட மாயன் பழங்குடி இட்சாவின் கீழ் பல முக்கியமான நினைவுச் சின்னங்கள் மற்றும் கோயில்கள் கட்டப்பட்டன. மிகவும் குறிப்பிடத்தக்கவற்றில் மெயின் பிளாசாவிலிருந்து 79 அடி உயரத்தில் உள்ள படிநிலை பிரமிடு எல் காஸ்டிலோ உள்ளது. மாயன்களின் வானியல் திறன்களுக்கு சான்றாக இந்த அமைப்பு மொத்தம் 365 படிகளைக் கொண்டுள்ளது. இது சூரிய வருடத்தில் நாட்களின் எண்ணிக்கை. வசந்த மற்றும் இலையுதிர்கால சம இரவுகளின் போது மறையும் சூரியன் பிரமிட்டின் மீது நிழல்களை பாய்ச்சுகிறது. இது வடக்கு படிக்கட்டில் சறுக்கிச் செல்லும் ஒரு பாம்பின் தோற்றத்தை அளிக்கிறது. அடிவாரத்தில் ஒரு கல் பாம்பு தலை உள்ளது. 1221ஆம் ஆண்டில் இங்கே ஒரு புரட்சியும் உள்நாட்டுப் போரும் ஏற்பட்டதற்கு அறிகுறியாக எரிந்த கட்டிடங்களின் எச்சங்கள் தொல்பொருளாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வுகள் சிச்சென் இட்சாவின் வீழ்ச்சிக்கு காரணமானதுடன் யுகட்டான் பகுதியின் ஆட்சிபீடமும் மாயபான் என்னுமிடத்துக்கு மாற்றப்பட்டது. யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக சிச்சென் இட்சா அறிவிக்கப்பட்டது. பண்டைய நகரம் ஜோர்டானின் பெட்ரா, மணற்கல் மலைகள் மற்றும் பாறைகளுக்கு இடையில் அமைந்திருக்கும் ஒரு தொலைதூர பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. மோசே ஒரு பாறையை தாக்கி தண்ணீர் பீறிட்டு வந்த இடங்களில் இதுவும் ஒன்று என்று கூறப்பட்டது. பின்னர் அரபு பழங்குடியினரான நபடேயர்கள் இதை தங்கள் தலைநகராக மாற்றினர். மேலும் இந்த நேரத்தில் அது செழித்து, குறிப்பாக மசாலா பொருட்களுக்கு ஒரு முக்கியமான வர்த்தக மையமாக மாறியது. பிரபல செதுக்குபவர்களான நபடேயர்கள் மணற்கல்லில் குடியிருப்புகள், கோயில்கள் மற்றும் கல்லறைகளை செதுக்கினர். இது சூரியன் மாறும்போது நிறம் மாறியது. கூடுதலாக, அவர்கள் பசுமையான தோட்டங்கள் மற்றும் விவசாயத்திற்கு அனுமதிக்கும் ஒரு நீர் அமைப்பை உருவாக்கினர். அதன் உச்சத்தில் பெட்ராவில் 30,000 மக்கள் தொகை இருந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும், வர்த்தக வழிகள் மாறியதால் நகரம் வீழ்ச்சியடையத் தொடங்கியது.
கிபி 363 இல் ஒரு பெரிய பூகம்பம் அதிக சிரமத்தை ஏற்படுத்தியது. மேலும் 551 இல் மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு பெட்ரா படிப்படியாக கைவிடப்பட்டது. 1912 இல் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டாலும் 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் இது பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டது. பெருவின் குஸ்கோவிற்கு அருகிலுள்ள இந்த இன்கான் தளம் 1911ஆம் ஆண்டில் ஹிராம் பிங்காம் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் இது 16ஆம் நூற்றாண்டில் ஸ்பானிஷ் ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சியின் போது பயன்படுத்தப்பட்ட ஒரு ரகசிய இன்கான் கோட்டையான வில்கபாம்பா என்று நம்பினார். அந்தக் கூற்று பின்னர் நிராகரிக்கப்பட்டாலும் இதன் நோக்கம் மச்சு பிச்சு அறிஞர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிங்காம் இது சூரியனின் கன்னிப்பெண்கள், அதாவது கற்பு சபதத்தின் கீழ் மடங்களில் வாழ்ந்த பெண்கள் வசிக்கும் இடம் என்று நம்பினார். மற்றவர்கள் இது ஒரு புனித யாத்திரை தளமாக இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். சிலர் இது ஒரு அரச வம்சத்தின் ஓய்வு இடமாக இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அறியப்பட்ட விஷயம் என்னவென்றால், மச்சு பிச்சு என்பது கிட்டத்தட்ட அப்படியே காணப்படும் சில பெரிய கொலம்பிய காலத்திற்கு முந்தைய இடிபாடுகளில் ஒன்றாகும். ஆண்டிஸ் மலைகளில் அதன் ஒப்பீட்டளவில் தனிமைப்படுத்தப்பட்ட உயரமான பகுதியாக இருந்த போதிலும், இது விவசாய மொட்டை மாடிகள், பிளாசாக்கள், குடியிருப்பு பகுதிகள் மற்றும் கோயில்களைக் கொண்டுள்ளது. 2000ஆம் ஆண்டில் ஒரு பீர் விளம்பரத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கிரேன் விழுந்து ஒரு நினைவுச் சின்னத்தை உடைத்தது. மீட்பர் கிறிஸ்து சிலை என்பது பிரேசில் நாட்டில் உள்ள ரியோ டி ஜெனேரோ நகரில் அமைந்துள்ள இயேசு கிறிஸ்துவின் சிலையாகும். இது தேக்கோ கலையின் மிகப்பெரும் எடுத்துக்காட்டாகும். மேலும் இச்சிலை உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய இயேசுவின் சிலையாகும். இது 9.5 மீட்டர்கள் உயரமுள்ள அடிப்பீடத்தோடு சேர்த்து 39.6 மீட்டர்கள் உயரமும் 30 மீட்டர்கள் அகலமும் உடையது. இதன் மொத்த எடை 635 டன்கள் ஆகும். இது திசிகா காடுகளில் உள்ள 700 மீட்டர் உயரமுள்ள கொர்கோவாடோ மலையின் மீது நகரினை நோக்கியவாறு அமைந்துள்ளது. கிறித்தவ சின்னமான இது ரியோ நகரம் மற்றும் பிரேசில் நாட்டுக்கே சின்னமாக கருதப்படுகின்றது. இது வலுவூட்டப்பட்ட காங்கிரீற்று மற்றும் உருமாறிய பாறையின் வகையினைச் சேர்ந்த சோப்புக்கல்லாலும் 1922 இல் இருந்து 1931 க்குள் கட்டப்பட்டதாகும்.
கொலோசியம் என்பது இத்தாலியின் ரோம் நகரத்தின் மையத்தில் ஒரு நீள்வட்ட இன்போவிடேட்டர் வகை கட்டடம். இது பைஞ்சுதை மற்றும் மணல் கொண்டு கட்டப்பட்ட கட்டடம் ஆகும். கொலோசியம் ரோமானிய மன்றத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. கிபி 72 இல் பேரரசர் வெஸ்பாசியன் ஆட்சி காலத்தில் இதன் கட்டுமானம் கட்டப்படத் தொடங்கியது. கிபி 80 ஆம் ஆண்டில் அவரது வாரிசான டைட்டஸின் காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. டோமிடியன் ஆட்சி காலத்தில் கட்டடத்தில் மேலும் மாற்றங்கள் செய்யப்பட்டன. இந்த மூன்று பேரரசர்கள் பிளவியன் வம்சத்தவர்களாக அறியப்படுகின்றனர். அக்காலத்தில் இந்த அரங்கம் 50,000 முதல் 80,000 மக்கள் வரை இருந்து பார்க்கக்கூடிய அளவு இடவசதியை கொண்டிருந்ததாக கணக்கிட்டுள்ளார்கள். எனினும் இதில் சராசரியாக சுமார் 65,000 பார்வையாளர்களைக் கொண்டிருக்கலாம். கொலோசியமானது தொழில்முறை போர்வீரர்கள் தங்களுக்குள்ளும் விலங்குகளுடனும் பயங்கரமான குற்றவாளிகளுடனும் சண்டையிடுவதற்காக கட்டப்பட்ட ஒரு அரங்கம் ஆகும். பண்டைய ரோமப் பேரரசின் தலைநகரான ரோம் நகரில் உள்ள இது ஒரு நீள்வட்ட வடிவமான கட்டிடம் ஆகும். இதற்குக் கூரை கிடையாது. இக்கட்டிடத்தின் மத்தியில் உள்ள களத்திலேயே நிகழ்ச்சி நடக்கும். யாராவது ஒருவர் இறக்கும் வரையில் பயங்கரமான சண்டை நிகழ்வதுண்டு. இதனை பார்ப்பதற்காக கூடும் மக்கள் இருப்பதற்காக நடுவில் உள்ள களத்தை சுற்றி வட்ட வட்டமாக படிகள் அமைந்திருக்கும். இக்கட்டிட வகை அம்பிதியேட்டர் எனப்பட்டது. மிக பிரம்மாண்ட எனும் வேறு அர்த்தமும் கொலோசியத்திற்கு இருந்து வந்துள்ளது. இதே நோக்கத்துக்காக இதுபோன்ற பல அரங்கங்கள் ரோமர்களால் கட்டப்பட்டன. எனினும் இவை எல்லாவற்றிலும் பெரியது பிளேவியன் அம்பிதியேட்டர் என அழைக்கப்பட்ட கொலோசியம் ஆகும். துவக்கக்கால இடைக்கால சகாப்தத்தில் பொழுதுபோக்கிற்காக இந்த கட்டிடம் பயன்படுத்தப்பட்டது. இது பின்னர் வீடுகள், பட்டறைகள், மத ஒழுங்கு, கோட்டை, கிறிஸ்தவ ஆலயம் போன்றவற்றுக்காக பயன்படுத்தப்பட்டது. தாஜ் மகால் இந்தியாவில் உள்ள நினைவுச் சின்னங்களுள் உலக அதிசயங்களில் ஒன்றாகும். இது ஆக்ராவில் அமைந்துள்ளது. முழுவதும் பளிங்குக் கற்களாலான இக்கட்டிடம் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் கட்டப்பட்டுள்ளது. இது காதலின் சின்னமாக உலகப் புகழ் பெற்றது. 7 உலக அதிசயங்களின் புதிய பட்டியலில் தாஜ் மகாலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் முகலாய மன்னரான ஷாஜகானால் இறந்து போன அவரது இளம் மனைவி மும்தாஜ் நினைவாக 22,000 பணியாட்களைக் கொண்டு 1631 முதல் 1654ஆம் ஆண்டுக்கு இடையில் கட்டி முடிக்கப்பட்டது.
கிபி 1631ஆம் ஆண்டில் முகலாயப் பேரரசின் உயர்நிலையில் அப்பேரரசை ஆண்ட ஷா ஜகானின் மூன்றாம் மனைவி மும்தாஜ் அவர்களது 14வது பிள்ளையான குகாரா பேகம் பிறந்தபோது இறந்துவிட்டாள். பெருந்துயரம் அடைந்த மன்னன் அவளது நினைவாக இந்த கட்டிடத்தைக் கட்டத் தொடங்கினார். மும்தாஜ் இறந்த அதே ஆண்டிலேயே தாஜ்மகாலின் கட்டிட வேலைகள் தொடங்கின. முதன்மை கட்டிடம் 1648 இல் கட்டி முடிக்கப்பட்டது. சூழவுள்ள கட்டிடங்கள், பூங்கா ஆகியவற்றின் கட்டிட வேலைகள் 5 ஆண்டுகள் கழித்தே நிறைவேறின. பேரரசன் தாஜ்மகால் பாரசீக கட்டிடக்கலை மரபுகளையும் முன்னைய முகலாய மரபுகளையும் உள்ளடக்கியும் அவற்றை மேலும் விரிவாக்கியும் கட்டப்பட்டுள்ளது. சிறப்பாக தைமூரிய முகலாய கட்டிடங்களான சிள்ள தைமூரின் சமாதி, ஹுமாயூன் சமாதி, ஷா ஜகான் கட்டுவித்த டெல்லியில் உள்ள ஜமா மஸ்ஜித் ஆகிய கட்டிடங்கள் இதன் வடிவமைப்புக்கு அடிப்படையாக அமைந்தன. முன்னைய கட்டிடங்கள் சிவப்பு நிற மணற்கற்களால் கட்டப்பட்டிருந்தன. ஷா ஜகான் வெண்ணிற சலவைக் கற்களை பயன்படுத்தியுள்ளான். இவன் காலத்தில் கட்டிடங்கள் மிகவும் திருந்திய நிலையை அடைந்தன.